வாழ்க்கை ஒரு பயணம்தான். த வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்மால் முடியுமா என்கிற சந்தேகம் வரும். ஆனால் இன்று இந்த வீடியோ உங்களுக்குள் இருக்கும் அந்த சக்தியை உணர வைக்கும். இந்த ஐந்து நிமிடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். வாழ்க்கை ஒரு போட்டி இல்ல, ஒரு பயணம். நாம பல பேரோட கம்பேர் பண்ணி கொண்டே இருக்கோம், அவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க, எவ்வளவு அச்சீவ் பண்றாங்கன்னு. ஆனால் உண்மையான வெற்றி என்பது நம்ம நேத்துக்கு இன்னைக்கு நம்ம எப்படி பெட்டரா இருக்கோம் என்பதில் தான் இருக்கிறது. வாழ்க்கை ஒரு போட்டி இல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் கற்றுக்கொள்ளும் அனுபவங்களே உண்மையான வரப்பிரசாதம். தோல்வி வந்தா பயப்படாதீங்க. தோல்வி வந்தா நாம பல பேர் மனசுல நொறுங்குறோம். ஆனால் நினைச்சு பாருங்க, நீங்க நடக்க கத்துக்கும் போது எவ்வளவோ முறை விழுந்தீங்க. அதை போலதான் வாழ்க்கை. இன்று நீங்கள் தோல்வியடைந்தாலும் அது உங்கள் முடிவல்ல, ஒரு புதிய துவக்கம். நம்ம வாழ்க்கைய நாம தான் மாத்தணும். நம்ம வாழ்க்கைய மாற்ற யாரையும் எதிர்பார்க்காதீங்க. நம்ம வாழ்க்கை எப்போதுமே பெர்ஃபெக்டாக இருக்காது. எல்லோருக்கும் சிரமங்கள் இருக்கும். ஆனால் அந்த சிரமங்களை எப்படி சமாளிக்கிறோம்னு தான் நம்ம உண்மையான திறமை. நம்ம எதிர்பார்ப்புகள், நம்ம சூழ்நிலைகள், நம்ம சாதனைகள் இவை எல்லாமே நம்ம கையில தான். உங்களுக்குள்ள ஒரு ஹீரோ இருக்கான். நீங்க நினைக்கிறதுக்கு மிஞ்சிய பொட்டென்ஷியல் உங்களுக்குள்ள இருக்கு. உங்க கனவுகளை யாரும் கேலி பண்ணினாலும் நீங்கள் மட்டும் நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா, நாளை நீங்கள் தான் மற்றவர்களுக்கு ரோல் மாடலாக போறீங்க.